சங்கீதாவை டிவோர்ஸ் பண்ணிடு, என்ன கட்டிக்கோ, விஜயை நெருக்கும் த்ரிஷா. கோலிவுட்டில் யாரும் எதிர்பாராத ஒரு செய்தி காட்டுத்தீ போல பரவி வருகிறது. 40 வயதை கடந்த த்ரிஷா நீண்டகால நண்பரும் முன்னணி நடிகருமான விஜயை அவரது மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு தன்னுடன் இருக்குமாறு வற்புறுத்தி வருகிறாராம். தனக்கும் அந்த ஹீரோவிற்கும் இடையே உள்ள ரகசிய உறவை பகிரங்கமாக அறிவிக்க சொல்லி வற்புறுத்துவதாகவும் கிசுகிசுக்கள் எழுந்து வருகிறது. 20 ஆண்டுகளுக்கும் மேலாக திரையுலகில் இருக்கும் த்ரிஷா இதுவரை திருமணம் செய்து கொள்ளாமல் சிங்கிளாகவே இருக்கிறார். ஒரு திருமண ஏற்பாடுக்காக நிச்சயதார்த்தமும் அவருக்கு செய்யப்பட்டு பிறகு அதுவும் கால் ஆஃப் ஆனது. தனது அழகு, வசீகரம் மற்றும் வலுவான நடிப்பு திறமையால் அறியப்பட்ட த்ரிஷா எப்பொழுதும் தனது தனிப்பட்ட வாழ்க்கையை ரகசியமாகவே வைத்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது திரை வட்டாரங்களில் இருந்து வரும் தகவல்களின்படி அவர் பல ஆண்டுகளாக திருமணமான நடிகர் விஜயுடன் நெருங்கிய நட்பில் இருந்து வருகிறார் என்றும், மேலும் இவர்கள் இருவருக்கும் இடையே திரை மறைவில் காதல் மலர்ந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. திரையுலக வட்டாரங்களுக்கு நெருக்கமானவர்கள் சிலர் கூறுவது என்னவென்றால், த்ரிஷா இப்பொழுது பொறுமை இழந்துவிட்டாராம். அவர் விஜயிடம் இனி மறைந்திருக்க வேண்டாம் என்றும், அவர்களின் உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் நேரம் இதுவே என்றும் கூறியதாக தெரிகிறது. மேலும் அவர் நடிகர் விஜய் தனது மனைவி மற்றும் குழந்தைகளை விட்டுவிட்டு அவர்கள் காதலை அதிகாரப்பூர்வமாக உலகிற்கு அறிவிக்க வேண்டும் என்று விரும்புவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் விஜய் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டி இருக்கிறார் என்றும், த்ரிஷாவை அவர் எவ்வளவு ஆழமாக மதிக்கிறாரோ அதே போல பொதுவெளியில் ஒரு குடும்ப மனிதராகவும் அரசியல்வாதியாகவும் அவர் அறியப்படுகிறார். அதோடு பொதுவெளியில் அவருக்கு கொஞ்சம் பெயரெடுக்க வேண்டிய கட்டாயமும் இப்பொழுது உள்ளது என்பதனால் அவருடைய திருமண வாழ்க்கை ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் வெளியில் நிலையானதாகவே காட்டிக்கொண்டு வருகிறார். இப்பொழுது கிசுகிசு என்னவென்றால், விஜய் இரண்டு பக்கங்களும் இழுக்கப்படுகிறார் என்றும், ஒரு பக்கம் நீண்டகால நட்பு காதலாக மாறியது, மற்றொரு பக்கம் அவரது விசுவாசமான பொது தோற்றம் மற்றும் குடும்ப வாழ்க்கை. மேலும் அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னவென்றால், த்ரிஷா அவருக்கு கெடு விதித்து விரைவில் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் அவர் நானே பொதுவில் அறிவித்து விடுவேன் என்றும் த்ரிஷா கூறியதாக கூறப்படுகிறது. அவர்கள் இருவரும் பல ஆண்டுகளாக ஒருவருக்கொருவர் போதுமான தியாகங்கள் செய்திருக்கிறார்கள் என்றும், இப்பொழுது உண்மை வெளிவர வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றும் கூறியிருக்கிறார். அதாவது தங்களுடைய பிரைவேட் விஷயங்களையும் போட்டோக்களையும் வெளியிட்டு விடுவேன் என்கிற ரீதியில் நடிகை த்ரிஷா விஜயிடம் காட்டமாக சொல்லியிருப்பதாகவே சொல்லப்படுகிறது. இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் செய்யப்படவில்லை என்றாலும் ரசிகர்கள் இரு நட்சத்திரங்களின் சமீபத்திய பயணங்கள், போட்டோக்கள் மற்றும் சமூக ஊடக பதிவுகளை வைத்து தற்பொழுதே யூகிக்க தொடங்கிவிட்டனர். சில மறைமுகமான போட்டோக்களும் நேரடியான போஸ்டுகளும் கூட இந்த நெருப்புக்கு மேலும் எண்ணெயை ஊற்றும் விதமாகவே அமைந்து வருகிறது.
வதந்திகள் உண்மையாக இருந்தால் இது தமிழ் திரைப்படத்துறையை ஒரு பெரிய அளவில் உலுக்கும் என்றும், நடிகர் குடும்பத்தை விட காதலை தேர்ந்தெடுப்பாரா அல்லது அவர் தனது பாதுகாப்பான பொது தோற்றத்துடன் தனது மனைவியுடன் இருப்பாரா, மனைவியுடன் ஒரு போட்டோவாவது அவர் போடுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. காலம்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும்.